அதிமுக கூட்டணியிலே இணையும் பல முக்கிய கட்சிகள், எடப்பாடி பழனிசாமி சொன்ன ரகசியம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை நாடி ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகள் தினம் தினம் வந்து ஆதரவுகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் இன்னும் சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள்ளே வரும் என எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத லைன் லைனா வாசிக்க ஆரம்பிக்கிற நீங்களே கேளுங்க நண்பா. சில கட்சிகள் கூட்டணிக்கு வரும் என்று சொன்னேன், வந்தாச்சு. இன்னும் சில கட்சிகளோடு பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். வருவதற்கு வாய்ப்புள்ளது என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று தெரிவித்திருக்கிறார். சட்டசபை தேர்தல் விரைவில் நடைபெறும் நிலையிலே அனைத்து கட்சிகளுமே தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. என்டிஏ கூட்டணியிலே அதிமுக, பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமாக, அன்புமணி உள்ளிட்ட அந்த தலைமையிலான பாமக, ஐஜேகே, தமுமுக ஆகிய கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகளைச் சேர்ந்தவர்களை பற்றிய பேச்சுவார்த்தையும் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிப்ரவரி பதினேழாம் தேதிக்குள் கூட்டணி முறிவு அறிவி அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார். தேமுதிக, திமுக மற்றும் அதிமுக கூட்டணியில் பேசி வருவதாக கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த கட்சி எந்த கூட்டணியில் இணையும் என்பது பெரும் எதிர்பார்ப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே திருச்சியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெற்று தனி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் எனவும் கூறியிருக்கிறார். சில கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என சொன்னேன், வந்தாச்சு. இன்னும் சில கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. வருவதற்கு வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முன்னதாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சை மாவட்டம் திருவையாறில் நடந்த கட்சி நிர்வாகி திருமண விழாவிலே கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக ஒரு வலிமையான இயக்கம். தஞ்சை மாவட்டம் விவசாயிகளுக்கு இயற்கை சீற்றங்களால் பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் அதிமுக அரசு துணை நின்றிருக்கிறது. இங்கு மீத்தேன், ஈத்தேன் திட்டங்களை திமுக அரசு கொண்டு வந்தது. அப்போது விவசாயிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கின்ற போது ஆனால் திட்டங்களை எனது தலைமையிலான அதிமுக அரசு தடுத்து நிறுத்தியதோடு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் விவசாயிகளுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த சமயத்தில் அதிமுக தான் உற்றத்தோழனாக இருந்து காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். விவசாய தொழிலாளர்களுக்கு பசுமை வீடுகள், விலையில்லா ஆடு மாடுகள் கொடுத்து உதவி இருக்கிறது அதிமுக அரசு. திமுக ஒரு குடும்ப கட்சி, ஆனால் அதிமுக தொண்டர்களுக்கான கட்சி. இங்கு கடைக்கோடி தொண்டன் கூட தலைமை பொறுப்புக்கு வர முடியும். எத்தனையோ சோதனைகளை எல்லாம் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சாதனைகளாக மாற்றி இருக்கிறார். கொரோனா காலகட்டத்தில் நிதி நெருக்கடியில் விலைவாசி உயர்வில்லை. அப்போது தமிழக அரசுக்கு வரி வருவாய் கிடையாது. இருப்பினும் சிறப்பான நிர்வாக திறமையால் விலைவாசி உயர்வை கட்டுக்குள் வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது விலைவாசி உயர்வு என்பது எப்படி இருக்கிறது? அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளை எங்களுடன் கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த கட்சிகள் மிக விரைவாக அதிமுக கூட்டணிக்குள்ளே வருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமது எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக சொல்லி இருக்கிறார் அப்படின்னே கூட. எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மெகா கூட்டணி என்பது அதிமுகவின் கைவசம் இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.